First Page நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவை நம்பாத எடப்பாடி, தவெகவை முழுமையாக நம்பும் தேமுதிக. கூட்டணி கணக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறப்போகிறது. நவம்பர் அக்டோபர் வாக்குல கூட்டணி நிலைப்பாடு அனைத்து கட்சிகளும் ஒரு மாற்று யோசனையில மாற்று ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த கூட்டணி நிலைப்பாட்டுல தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து செயல்படுவதற்கு தேமுதிக தீவிரமான பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துல இருந்து முப்பது தொகுதிகள் தேமுதிகவுக்கு தவெக கூட்டணியிலிருந்து தொகுதி பங்கீடுகளாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்ற சொல்ல சொல்லப்படுகிறது. தேமுதிக வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி கூட்டணி முடிவை நாங்கள் அறிவிக்க போறோம். தொகுதி வாரியாக தொகுதி பொறுப்பாளர்களை நியமி- நியமனம் பண்றோம். அதன் பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு நாங்க போவோம். அந்த நேரத்துல நாங்க வந்து மாநில மாநாடு நடைபெற்ற நடைபெறுகின்ற போது எங்களுடைய தேர்தல் கூட்டணி கணக்கை எந்த கட்சியோட கூட்டணி நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு கட்சியினுடைய தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சூசகமாக விஜய பிரபாகரன் அவர்கள் தவெகவுடன் கூட்டணியில இணைவதற்குண்டான ஒரு பேச்சுவார்த்தையாகத்தான் விஜய பிரபாகரனுடைய பதிலாக இருந்தது. செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, தவெகவுடன் தேமுதிக இணைய போகிறதா, கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதற்கு விஜய பிரபாகரன் ஒரு பதிலை வந்து சொன்னாரு. எங்களுக்கு என்ன விஜய் அவர்கள்னா எதிரியாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பதில வந்து சொல்றாரு. அப்ப தவெகவுடன் நாங்க கூட்டணி வைத்தாலும் வைக்குவோம், அது எங்களுடைய கட்சி தலைமை முடிவெடுக்கிறது அப்படின்னு விஜய பிரபாகரன் ஒரு சூசகமான ஒரு பாசிட்டிவான பதிலாக கூட நம்மளால எடுத்துக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் தேமுதிக கூட்டணி, பாமக கூட்டணி உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆஹ் பாமகனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஜயுடன் கூட்டணி வைக்கணும், அதுல வந்து நம்ம வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிகளை நம்ம கேட்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிளான் பண்றதாக ஒரு தகவல் வருது. தவெகவுடன் பாமக இணைந்து செயல்படுவதற்கு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. குறிப்பா பாமகவுல அப்பா மகன் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இடையே ஒரு ஒரு சலசலப்பு, ஒரு குடும்ப பிரச்சனை, கட்சி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்பா வந்து நான் திமுக கூட்டணியில இணையணும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து விஜய் பக்கம் இணையணும், இல்லைன்னா பாஜக பக்கம் தொடரணும் அப்படின்னு பல்வேறு கருத்து முரண்பாடுகள் பாமகவில் இருக்கிறதுனால அங்க ஒரு சலசலப்பு இருக்கு. ஆனாலும் தவெகவுக்கு குறி வச்சு தவெகவுல கூட்டணி வைத்தால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாமகனுடைய ஒரு அரசியல் கணக்கும் நம்மளால பார்க்க முடிகிறது. இதற்கு மத்தியில வந்து தேமுதிக தவெக ஒரு கூட்டணி நிலைப்பாட்டுல விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த அந்த மவுசு, ஒரு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய வரவேற்பு, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கும் மிகப்பெரிய அரசியல் வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையான ஒரு உறுதிப்படக்கூடிய ஒரு செய்தியாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக நம்மளால பார்க்க முடிகிறது. விஜயகாந்த் அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்துல அவர் அரசியல் பணம் அரசியல் பயணங்கள்ல எதிர்க்க சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக அந்தஸ்தை பெற்ற விஜயகாந்த் அவர்கள் அடுத்து விஜயகாந்த் அவர்கள் தான் முதல்வராக போகிறார் என்கிற ஒரு கனவோட தேமுதிக தொண்டர்கள் தேமுதிக தொண்டர்கள் மட்டுமல்ல மாற்று கட்சியினர் கூட மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை ஒரு எதிர்பார்ப்பை ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தாங்க. பொதுமக்கள், அதாவது எந்த கட்சியும் சாராத பொதுமக்கள் கூட விஜயகாந்த் அவர்கள் அடுத்த முதல்வராக வர வேண்டும், ஆளுங்கட்சிக்கு ஒரு அதிருப்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விஜயகாந்த் அவர்கள் அடுத்த முதல்வராக வருவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அது வந்து அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் சரி, அனைத்து ஊடகத்திலும் மத்தியிலும் சரி, விஜயகாந்த் அவர்கள் அடுத்த முதல்வராக வரப்போகிறார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்போதைக்கு இருந்தது. அதே போன்ற எதிர்பார்ப்பு தற்போது விஜய் அவர்களுக்கு எம்ஜிஆர் அவருடைய வழியில வரக்கூடிய விஜயனுடைய அரசியல் முன்னெடுப்பு, தேமுதிகவும் தவெகவும் இணைகின்ற போது விஜயகாந்துக்கு கிடைக்க இருந்த அந்த வாய்ப்பு தற்போது அப்படியே வந்து கன்வெர்ட் ஆகி தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால்தான் மெகா கூட்டணியை உருவாகுவதற்கு தெளிவான ஒரு அரசியல் முன்னெடுப்பை தவெக முன்னெடுக்குது. இந்த கூட்டணியில தேமுதிக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தையில தீவிரமான பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக கூட்டணி ஒரு மெகா கூட்டணி அமைக்கும், திமுகவுக்கு ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய வகையில இந்த மெகா கூட்டணி அமையும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தற்போது அதிக அளவுல போய்கிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெல்ல போவது யார், ஆட்சி அமைக்க போவது யார், முதல்வராக வரப்போவது யார் அப்படிங்கிறது மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பாகத்தான் இருக்கும். நம்மளும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.